பிடியதன் உருவமே கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிகக்கூடிய வடிவினர் பகில் வழி வளம் இறை. bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு Subscribe செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் நீதி நேர்மை பேசிக்கொண்டு இல்லாமல் மௌனத்தின் நிலைமை, நீதி நேர்மை மட்டுமல்ல பேச்சை குறைக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி. பேச்சை குறைக்கக்கூடியவர்கள். அனுதினமும் இறை வழிபாடு, அனுதினமும் நீதி நேர்மை, அனுதினமும் நண்பர்கள் இல்லாத சேர்க்கை, தான் உண்டு தேவை உண்டு, தான் உண்டு தன் தேவை உண்டு, தான் உண்டு தன் வேலை உண்டு. இப்படிப்பட்ட குணங்கள் உள்ள துலாம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏற்கனவே குரு உங்களை கொஞ்சம் பார்த்துட்டு முடிக்க போறார். குரு அதிசாரத்துக்கு வர போறார், அதிசாரத்துக்கு வர போறார். அதிசாரம் வர்றதுக்காக நீங்க என்ன பண்ணணும், குரு ஏற்கனவே இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு தெரியல, குரு ஜெயந்தி, சுக்கிர ஜெயந்தி எல்லாமே வருது. எல்லா நவக்கிரகத்துக்கும் ஜெயந்தி வருது. அப்ப நம்ம 9 நவக்கிரகத்தை கும்பிடுவோமே. அப்ப கண்டிப்பா துலாம் ராசி ஒரு நாள் இல்லாட்டாலும் ஒரு பொழுதாவது வெளிநாடு சென்று அடைய வேண்டும். ஒரு பொழுதாவது நீங்க வெளிநாடு கண்டிப்பா போகணும். அது தொழில் ரீதியா போனாலும் சரி, நிறுவனம் சார்பாக போனாலும் சரி, இல்லை சும்மா இங்கே உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போறோம், இங்கே சரியா பார்க்கல வெளிநாடு போறோம், அப்ப மருத்துவ ரீதியாகவும் சரி, ஆராய்ச்சி அறிவு ரீதியாகவும் சரி, அறிவுபூர்வமாகவும் சரி, அஸ்ட்ரானட்டிக்கலாகவும் சரி. ஏன்னா நீங்க வந்து துலாம் காற்று, அது மிதுன லக்கணம் துளாராசி தான் சொல்லவே வேண்டாம். கும்ப லக்கணம் துலாம் ராசினா சொல்லவே வேண்டாம். துலாம் லக்கணம் துளாராசினா அதிகப்படியா சொல்ல வேண்டாம். போதுமா? அதிகப்படியா சொல்ல வேண்டாம். போய் 100% சேலஞ்சு பண்ணி சொல்லலாம். போய் ஆகணும். விடமாட்டார் காற்றுக்காரன், விடமாட்டார் வாய்ப்பகன், விடமாட்டார். ஒரு தடவையாவது உங்களை இன்றைக்காவது கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடுவார். சொல்லுவாங்கல்ல, சார் இந்த தடவை வேஸ்டா போச்சுப்பா, இந்த துபாய் போனது வேஸ்டா போச்சு, ஷார்ஜா போனது வேஸ்டா போச்சு, துருக்கி போனது வேஸ்டா போச்சு, சண்டையும் சச்சரமா இருக்கு, பேசாம ரஷ்யா போனா கூட வேற தொழில் பண்ணிக்கிறலாம் அப்படி சொல்றோம்ல. அந்த மாதிரி உங்களுக்குத்தான் அந்த பெருமையும், உங்களுக்குத்தான் அந்த புகழும், அந்த பேரும் புகழும் துலாம் ராசிக்குத்தான். அதுல மாற்று கருத்தல். விவசாயம், அழகு, பெண்கள் சம்பந்தப்பட்டது. விவசாயம், அழகு, பெண்கள் சம்பந்தப்பட்டது. இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, பேக்கரி, இப்படிப்பட்ட முழுக்க மர சம்பந்தப்பட்டது, மரங்கள் வந்து ரொம்ப துலாமுக்கு ரொம்ப உகந்தது மரம், மரங்கள் சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா கண்டிப்பாக தொழில் விருத்தி கொடுக்கும், தொழில அபிரிதமான லாபத்தை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல. துலாம் ராசி பொதுவா அதுல சித்திரை, சுவாதி, விசாகம், அதாவது முதல்ல சித்திரை, அடுத்து சுவாதி, விசாகம். அப்ப சுவாதிங்கிறது ராகு சம்பந்தப்பட்ட தெய்வங்களை கண்டிப்பா நீங்க கும்பிடணும். சித்திரை சொல்ல வேண்டியதில்லை, அதுக்கு பேரே திருவாரூருக்கு பேரே பெரிய துர்கா, ராஜ துர்கா, சக்கரவர்த்தி துர்கா. அந்த துர்க்கைக்கு நிகர் அதுதான், அந்த துர்க்கைக்கு நிகர் அதுதான். அப்படிப்பட்ட துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. பட்டீஸ்வர துர்க்கை, பட்டீஸ்வர துர்க்கை எல்லாம் மிக பழமையான, அதாவது ராஜராஜ சோழனுக்கு காவல் தெய்வமா இருந்தது, ராஜராஜ சோழனுக்கு காவல் தெய்வமா இருந்தது. அவர் பட்டீஸ்வரன் துர்க்கை. இப்படிப்பட்ட அம்மன் வழிபாடு நல்லா சிறப்பாக பண்ணிட்டு வந்தார். நிச்சயமாக இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் சீட்டு லாட்ரி, உங்களுடைய யோக நம்பர் 5, உங்க யோக நம்பருடைய 7, 8, 9 12க்குரியவன் 5, அப்படின்னா எடுத்து எடுத்து பாருங்க. துலாம் ராசிக்கு நல்ல டைம். வாழ்த்துக்கள்.